அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இறால் கட்லெட் எப்படி செய்வதுங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம இறாலெல்லாம் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு கப்பு, மிளகாய் 2, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 4 பல், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்த விழுதுகளை ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இது பொடிசாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்கின புதினா மல்லி எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். தோசைக்கல்லில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தட்டி எண்ணெயில் வச்சிடலாம். வச்சிடலாம். எல்லா உருண்டைகளும் எடுத்து தட்டி வச்சாச்சு. இப்போ வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இறால் கட்டு உருண்டை, இறால் கட்லெட் ரெடி ஆகிடுச்சி. ரெண்டு பக்கமும் நல்லா சவுண்டு வந்துருக்கு. அங்கே ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.